கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா இந்த வசனத்திலே ஆண்டவருடைய வசனத்தை என்ன செய்கிறார்? நல்லா ஆழப்படுத்தி என்ன செய்திருக்கிறார்? எழுதியிருக்கிறார். நூற்றி இருபத்தி ஆறாவது வசனத்தை பாருங்க. நீதியை செய்ய கர்த்தருக்கு வேளை வந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீதியை செய்ய கர்த்தருக்கு வேளை வந்தது. நீதியை அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த தேவனுக்கு அந்த தேவனுடைய வார்த்தைகளை அந்த பக்தன் எவ்வளவாய் பிரியப்படுகிறாராம் பாருங்க. நூற்றி இருபத்தி ஏழுல, ஆதலால் நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன். ஆமாம், நம்முடைய ஆண்டவர் நீதியும் நியாயத்தையும் உடைய தேவன். என்னென்ன காரியங்கள் எல்லாம் நீதி வேண்டி நாம் இருக்கிறோமோ அந்த காரியத்திலே ஆண்டவர் செம்மையாய் அவர் என்ன செய்கிறார்? நீதி செய்கிறார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் பாரபட்சம் இல்லாத தேவன். அவருக்காக அவருடைய வசனத்தை வைத்து அதில் யாரெல்லாம் பிரியப்பட்டு அதில் வைராக்கியம் கொள்ளுகிறாங்களோ அவர்களுக்கு அந்த வசனத்தின்படி அவர் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். அதான் பக்தன் அதை அறிந்து கொண்டதுனால தான் நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன். பொண்ணு பொண்ணை யாராவது விரும்பாமல் இருப்பாங்களா? ஒருவேளை நம்ம அதை விரும்பட்டாலும் ஏதாவது நமக்கு தேவையான ஒன்றை நாம் எவ்வளவாக விருப்பப்படுகிறோம், எதையாவது அடைய வேண்டும் தேவை அப்படின்னா எவ்வளவாக நம்ம என்ன செய்கிறோம்? முயற்சி படுகிறோம். அப்போ ஆண்டவருடைய வார்த்தைகளை அதை அதற்கு அதிகமாய் நம்ம என்ன செய்யணுமா? நம்ம வாஞ்சிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் காலையிலே அப்படிப்பட்ட அந்த நல்ல வார்த்தைகளை, அந்த பசும் பொன்னை போல இருக்கிற எல்லாராலும் விரும்பப்படத்தக்கதான அந்த வார்த்தைகளை நாம் வாசித்து திருப்தி அடைந்த அந்த நாள் முழுவதும் அந்த அந்த வசனத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிக்கை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதே நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். பார்த்தீங்களா? நீர் என்னை நம்ப பண்ணின வசனம். ஒரு ஆபத்துல ஒரு நெருக்கத்துல நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் வசனத்தோடு இடைபடுகிறார். அந்த வசனத்தை ஆண்டவரே நீங்க என்ன செய்யுங்க? நினைத்தருளுங்க. ஆண்டவரே என்னை நம்ப பண்ணின அந்த வாக்கை என்ன செய்யுங்க? நினைத்தருளுங்க. நான் மனிதனை நம்பல, மனிதனுடைய வார்த்தை என்ன செய்யல, நம்பல. நீங்க தானே என்னோடு பேசுனீங்க, அந்த வார்த்தையின்படி எனக்கு அற்புதங்களை செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் நிச்சயமாக அந்த வசனத்தின்படியே நம்ம என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். வேதாகமத்துல ரூத் என்ற சகோதரியை நாம் பார்க்கிறோம். ஒரு புறஜாதியான அந்த ஸ்திரீ தான். அவள் சொல்கிறார், நீர் உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். தன்னுடைய மாமியாகிய நகோமியை பார்த்து சொல்கிறார், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீங்க எங்க போறீங்களோ அங்கெல்லாம் நான் என்ன செய்வேன்? வருவேன். அதனால தான் போவாஸ் சொன்னார், நீ இஸ்ரவேலின் தேவனை அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஏசப்பா கிட்ட வந்த அவருடைய வார்த்தையை நம்பி வந்த ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நிறைவான பலனை என்ன செஞ்சிருக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்க எங்களுடைய தேவையை காட்டிலும் மிகவும் பெரிய ஆண்டவரே வேத வசனங்கள் நம்முடைய வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதப்பா. ஆண்டவரே பக்தன் சொன்னது போல ஆண்டவரே நான் அதில் பிரியப்படுகிறேன், அதில் பிரியப்படுகிறவர்களுக்கு நீதியை செய்கிற தேவனாய் இருக்கிறீங்கப்பா. நீதியை செய்கிற வேலை இன்று எங்கள் மத்தியில கடந்து வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்மை தேடி வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நாளில் நீங்க நீதியை செய்வீராக. உம்முடைய வசனத்தை பற்றி கொண்டு அதை வைத்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இன்றைக்கு நீங்க நீதியை செய்வீராக ராஜா. பிள்ளைகளுக்கென்று நீங்க ஆபத்திலே கொடுத்து நம்ப பண்ணி நம்முடைய வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நினைவு கூறுவீராக. உம்மையே அடைக்கலமாய் வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நிறைவான பலன் உண்டாகட்டும் ஐயா. அவருடைய வார்த்தையில ஜீவன் உண்டு, அவருடைய வார்த்தையில சுகம் உண்டு, அவருடைய வார்த்தையில விடுதலை உண்டு, அவருடைய வார்த்தையில ஆசீர்வாதம் உண்டு. அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொருவரையும் பலனடைய பண்ணட்டும் ஆண்டவர். நாம் பெற்ற இவ்வளவு பெரிய விலையேறப்பட்ட இந்த ரட்சிப்பை ஜனங்கள் அறியாதபடி இருக்கிறார்களே, கண்கள் குருட்டாட்டமாய் இருக்கிறார்களே. ஓ தேவனை அறிந்தும் அறியாதவர்கள் போல பாரம்பரிய கட்டுக்களிலே கட்டப்பட்டு இருக்கிறார்களே. ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை அறியும்படி கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் சபையாரா இணைந்து எங்க தீவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய வசனம் கிரியை செய்யட்டும் ஆண்டவரே, கர்த்தருடைய வசனம் கிரியை செய்யட்டும் ஐயா. தேனை காட்டிலும் பொன்னை காட்டிலும் விலையேறப்பெற்ற உம்முடைய வார்த்தைகளை ஜனங்கள் அறியத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்யுங்க ராஜா. எங்க தீவுல ஒரு கூட்ட ஜனங்கள் தேவனை அறியும்படி கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்படியே செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தைகள் தொடர்ந்து கிரியை செய்யட்டும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.